வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மேசராசியில அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் அடங்கியிருக்கு. மேசராசியோட அதிபதியா சொல்லப்படுற ஒரு செவ்வாய் பகவான். இது நட்சத்திர மண்டலத்தை நம்ம பாக்குறப்ப மேஷம் ஆட்டோட வடிவத்தை குறிக்கக்கூடியதா பார்க்கப்படுது. ராசி மண்டலத்தை மனித உடலா உருவாக்கப்படுத்தினா மேஷம் கபாலத்தை குறிக்கக்கூடிய ராசி. மேசராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் நிமிர்ந்த நேரான நடையும் கனிந்த பார்வையும் பிறரோட பார்வைக்கு வெகுளி மாதிரி காட்சியளிக்கக்கூடியவங்க. நல்ல தீர்க்கமான ஆயுளும் தெய்வ பக்தியும் கொண்டிருக்கக்கூடியவங்க. பொறுமைங்கிறது மேஷராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கம்மி தான். நினைச்சதை உடனே சாதிக்கணுங்கிற எண்ணம் உங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். கால புருஷனோட அங்கமைப்புல தலையை குறிக்கக்கூடிய ராசியா இருக்கிறதால இது முதல் ராசியா பார்க்கப்படுது. மேசராசியில் பிறந்தவங்க நல்ல வாக்கு சாதுரியம் மிக்கவங்க. எந்த ஒரு விஷயத்திலும் ஒளிவு மறைவில்லாம மனந்திறந்து பேசக்கூடியவங்க. அன்பு பாசம் இது எல்லாமே மிகுதியா கொண்டிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த பதினைந்து நாட்களும் சிறப்பாவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எந்த இடையூறும் ஏற்படாம பொறுமையோட தாங்கி முடிச்சுடக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு இந்த வாரங்கள்ல கிடைக்கும். கவலைகள் உடனுக்குடனே மறைஞ்சிடக்கூடிய ஆற்றல் நல்ல திறமை உங்ககிட்ட இருக்கிறதால, அதே மாதிரி செவ்வாய் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய இந்த மேசராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதால இந்த பதினைந்து நாட்கள் எந்த மாதிரி பலன் பெற போறீங்க பாக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா அந்த விஷயங்களுக்கு ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மே மாதங்கள்ல மூன்றாம் வாரங்களை தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு ரிஷபராசி அதிபதியா சுக்கிர பகவானும் அந்த ராசியில பெயர்ச்சியாகி ஆட்சி அதிபதியா சஞ்சரிக்கிறதால குரு சூரிய பகவானோட சேர்ந்து மூன்று கிரகச்சேர்க்கை ஏற்பட்டிருக்குது. இதனால தொழில வெற்றி, பணபலம் பெறுகிறது, லாபம், சுப நிகழ்ச்சின்னு எல்லாமே இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. மேசராசி அன்பர்களுக்கு கிரகங்களோட சேர்க்கை பல விதத்துல அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியும் வாரி வழங்கக்கூடியதா இருக்குது. அதனால துணிச்சலோட எந்த காரியங்களையும் நீங்க செய்யலாம். நீங்க முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையிலுமே நல்ல வெற்றி உங்களால எதிர்பார்க்க முடியும். பணியிடத்துலையும் சரி, மேலதிகாரிகிட்டையும் சரி, சக ஊழியர்களோடையும் அன்பு ஆதரவு இது எல்லாமே கிடைக்கும். கடினமான வேலையை கூட ரொம்ப சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு இந்த வாரத்துல பிறக்கும். சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய வாரமா இருக்குது. சமூக பணிகள்ல ஆர்வத்தோட பங்கேற்பீங்க. அரசியல் தொடர்புடைய நபர்களோட நல்ல வெற்றியும் புதிய பொறுப்பும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க தேர்வுகள்லையும் போட்டிகள்லையும் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் தீரும், கருத்து வேறுபாடு நீங்கும். துணிவோட காதலிக்கக்கூடியவங்களா இருக்கிறவங்க விரும்பின பெண்ணோட மனதை வெளிப்படுத்துவீங்க.
பெண்ணா இருக்கிறவங்க காதல் கை கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த வில்லங்கள் கூட இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள்ல விலக முயற்சி செய்வீங்க. புதிய நண்பர்களோடையும் சரி தொழில் ரகசியங்களை சொல்லாம இருக்கிறதா இந்த வாரத்துல நல்லது. தாயாரோட முட்டி வலிக்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய வாய்ப்பை இந்த மேசராசி அன்பர்கள் பெற்றிருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல உங்களுக்கு அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய வகையில இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. மேலும் நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா, அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுடைய ஆதரவு கிடைச்சாலுமே நீங்க எல்லார்கிட்டையும் கவனமா பழகுறது நல்லது. கடன் சார்ந்த சிந்தனை அப்பப்ப மனசுல வாட்டலாம். உறவினர்களோட புரிஞ்சு நடந்து கொள்ள பாருங்க. கல்வி தொடர்பான பணிகள்ல மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கிறது ஏற்படும். திட்டமிட்டு பணிகள் நிறைவேறதுல கொஞ்சம் தாமதம் உண்டாகி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேசராசி அன்பர்களுக்கு குரு, கேது, சனி, சுக்கிரன் இவங்களோட கூட்டணி நன்மைகளை வழங்கக்கூடியதா இருக்கிறாங்க. அதே மாதிரி சனிக்கிழமைகள்ல நவகிரகங்களை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்வு வளமா மாறும். புதிய பாதை தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடந்த வாரத்துல இருந்துட்டு வந்த சங்கடங்கள் விலகும். வியாபார தொழில உண்டான நெருக்கடி தீரும். உடல்ல இருந்துட்டு இருந்த சங்கடமும் நீங்கும். இழுபறியா இருந்துட்டு வந்த விவகாரம் கூட சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாழக்கிழமைகள்ல நீங்க செயல்கள்ல விழிப்புணர்வோட இருக்கிறது அவசியம். அதே மாதிரி உங்க நட்சத்திரநாதன் சஞ்சார நிலைங்கிறது லாபத்தை அள்ளித்தரக்கூடிய வகையில தான் இருக்குது. வருமானம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்துல இருந்திருந்த பிரச்சனை கூட விலகும். தன குடும்ப ஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய குருவால உங்க செயல் எல்லாமே லாபத்துலதான் முடியும். தொழில் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு உயரும். லாபஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய சனியால வருமானம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறதா நல்லது. மேசராசிக்காரங்களுக்கு பல வகையிலையும் தற்பெருமை தரக்கூடிய சிக்கல்ல சிக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருங்க. தெரிஞ்சோ தெரியாமலேயோ உங்களுக்கு நெருக்கமான ஒருத்தரோட மனசை புண்படுத்த வகையில ஏதாவது செஞ்சிருவீங்க. அதனால கவனமா இருங்க. வியாபாரிகளா இருக்கிறவங்களுக்கு பாதகமான சூழ்நிலையை சந்திக்க நேரலாங்கிறதால எந்த ஒரு விஷயங்களையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சில முக்கிய வேலைகள்ல சட்ட ரீதியான தடைகள் வந்து போகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க சுறுசுறுப்பான நாளாதான் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை வழக்கத்தோட உங்களுக்கு சிறப்பா இந்த வாரங்கள இருக்கும். ஆரோக்கியத்துக்கு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலுமே உங்க ஆரோக்கியத்துல எந்த குறைபாடும் இருக்காது. மேசராசி அன்பர்கள் நினைச்ச காரியத்தை சாதிக்க கொள்ளக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. தங்கம், செப்பு பாத்திரம் இந்த மாதிரி வியாபாரிகளா இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பெண்களா இருக்கிறவங்க வீட்டுக்கு தேவையான உணவு தானியங்களை வாங்கி பத்திரப்படுத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. உறவினர்கள் வெளிப்படை தன்மையோட நடந்துக்குவாங்க. இதனால அவங்களுடனான உறவுங்கிறது மேம்பட்டு இருக்கும். விரோதம், கலகம் இது எல்லாமே பெருசா நீங்க தவிர்த்து கொள்றதா நல்லது. எதிர்பாராத பணவரவு, செலவு இது எல்லாமே கொஞ்சம் சம அளவுலதான் இருக்குது. யார்கிட்டயுமே பக்குவமா பேசுங்க. பகையை வெல்லக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. அதனால நீங்க நினைச்ச காரியத்தை சாதிச்சு கொள்ள முடியும்.
பொதுவாகவே வீரத்தை அணிகலனா கொண்ட ராசின்னு சொல்றது இந்த மேச ராசி தான். செவ்வாய் அதிபதியா இருக்கிறதால நவகிரக நாயகர்களை முதல்வரா சூரியன் உங்களுடைய ரெண்டாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறதால வியாபாரத்தை ரொம்ப நேர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. அதே மாதிரி எந்த விஷயத்திலையும் அலட்சியம் இல்லாம இருக்கிறது நல்லது. அலட்சியம் காட்டாதீங்க. பண விரயங்கிறது இதனால ஏற்படலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏதாவது ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க சந்திக்க வேண்டிய நபரை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் வெளியூர் பயணத்தை நீங்க மேற்கொள்ளணும். அதே மாதிரி சந்திரனோட இடப்பெயர்ச்சி சில நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். தொழிலுக்கு தேவையான பணத்தை திரட்டுறதுல வெற்றி பெறுவீங்க. சின்ன வியாபாரிகளா இருக்கிறவங்களுக்கு லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால உடலை வேத வேதனைப்படுத்திக்கிட்டு இருந்த சின்ன சின்ன நோய் தொந்தரவு எல்லாமே நீங்கும். இந்த மணல் செங்கல் வியாபாரம் செய்யறவங்களுக்கு சிறப்பான லாபங்கிறது இந்த வாரத்துல அமைஞ்சிருக்குது. விரோதிகளோட சூழ்ச்சிகளை தெரிஞ்சு செயல்படுங்க. உங்க விரோதிகளோட சூழ்ச்சிகளை நீங்க தெரிஞ்சு செயல்படுறதால தொழில முன்னேற்றம் ஏற்படும். புதன் ஒன்றாம் ராசியில சஞ்சரிக்கிறதால மருந்து வர்த்தகம், மருத்துவர்கள் இவங்க எல்லாமே அதிக பலன் அடையக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்கள இருக்குது. முன் கோபத்தை நீங்க விளக்குறது தான் நல்லது. அதனால நல்ல நட்புகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். முன் கோபத்தை குறைச்சிருங்க, பேச்சுல நிதானத்தை காட்டுங்க. அதே மாதிரி தகுந்த சமயத்துல உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமா தான் நிற்பாங்க. குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறதாங்க. இதனால மேலதிகாரிகளோட அன்பை பெறது கொஞ்சம் இந்த சூழ்நிலையில கடினமா இருக்கும். ஆன்லைன் வர்த்தகங்கள்ல கவனமா ஈடுபடுறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் இருக்கும். சுக்கிரன் ஒன்று இரண்டாம் இடத்துல இருக்கிறதால பார்ட்னர்களோட பக்குவமா நீங்க நடந்து லாபத்தை அதிகரிக்க பாருங்க. ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பு வீடு தேடி வரும். ஆனா அதை மட்டும் நழுவ விட்டுறாதீங்க. அதனால சிறப்பான பலன் உங்களால பெற முடியும். ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால வியாபாரத்துல எதிர்பாராத லாபங்கிறது கிடைக்கும். கூடவே கேது ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால மறைமுக எதிரிகளோட தொல்லை ஒழியும். எந்த ஒரு காரியத்திலுமே இயல்பாவே நேர்மையும் உண்மையும் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கடுமையா உழைச்சிங்கன்னா இந்த வாரங்கள்ல வெற்றிங்கிறது கிடைக்கும். நேரத்தோட அருமையை இயல்பாவே நீங்க உணர்ந்திருப்பீங்க. இந்த வாரங்கள்ல எதிர்பாராத திருப்புங்கிறது உண்டாகும். புதிய நண்பர்களோட சேர்க்கை உண்டாகும். திறமையா எதையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருள் வரவுங்கிறது இருக்கும், செலவுங்கிறது கட்டுக்குள்ள இருக்கும். தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு வரவங்களுக்கு இந்த வாரம் மேன்மைங்கிறது இருக்குது. அதே மாதிரி வியாபார போட்டிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். வாடிக்கையாளரை அனுசரிச்சு போகிறதா நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. இது வரைக்கும் நிலுவையில பல தொகைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகலாம். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுங்கிறது பல சண்டைகளுக்கு பின்னாடி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைங்கிறது தொடங்கி போகுது. குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி மதிப்பு மரியாதை இது எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கைங்கிறது உங்களுக்கு கூடும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமா உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை காட்ட பாருங்க. பெண்களா இருக்கிறவங்க திறமையா சமாளிச்சு எந்த பிரச்சனையிலுமே சாதகமான முடிவு உங்களால பெற முடியும். இழுபறியா இருந்திருந்த காரியங்களை எதிர்பாராத திருப்ப ஏற்படும்.
கலைத்துறையில இருக்கிறவங்க தகுந்த மரியாதை, மதிப்பு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு விருது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தேவையான பண உதவி இருக்கும். கடன் தொல்லை குறையும். தொழில் போட்டி நீங்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூடுதலா உழைக்க வேண்டியது அவசியம். மேலிடத்துல இருந்துட்டு வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகக்கூடிய வாய்ப்பை இந்த மேசராசி அன்பர்கள் பெற போறீங்க. நீங்க எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலை மூலமா நன்மைங்கிறது உண்டாகும். மாணவர்களா இருக்கிறவங்க தேர்வு பத்தின பயம் நீங்கும். கல்வியில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி மனசுல ஏதாவது ஒரு டென்ஷன் உண்டாகலாம். அதை எல்லாமே நீக்குங்க. இதனால உடல் சோர்வடைஞ்சிரும். முயற்சிகள்ல சாதகமா செயல்பட்டீங்கன்னா பலன்கிறது நிச்சயமா கிடைக்கும். விடா முயற்சியோட செயல்படுங்க, வெற்றி உங்களுதுதான். புதிய நபர்களோட அறிமுகம், அதனால நன்மை, இது எல்லாமே இந்த வாரங்கள் உங்களுக்கு இருக்கு. வீடு, வாகனம் இந்த மாதிரி கொஞ்சம் செலவு இருக்கலாம். வழக்கு விவகாரங்கள்ல கவனமா இருங்க. சாதுரியமான பேச்சு உங்களுக்கு எல்லா வகையிலும் கை கொடுக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்பா கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். குடும்பத்துல இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனை கூட சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போறதால மொத்தத்துல நன்மைங்கிறது இந்த வாரங்கள்ல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. வயசான தம்பதிகளோட ஆசிர்வாதம் பெற்றுவாங்க. எல்லா காரியங்களையும் நன்மை உண்டாகும். நீங்க செய்யற தொழில் சிறப்பா நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்கிறத பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.